Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். Yes, RCB versus CSK talk of the town மட்டும் இல்லை, உலகமே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கு. ஆமாம், சனிக்கிழமை மேட்ச் இருக்குல்ல, 7:30க்கு சின்னசாமி ஸ்டேடியம் டிசைடர். ஒரு team will go to play off, ஒரு team will go home. RCB தோத்தா ஹோம் கூட போக வேண்டாம், அங்கே இருந்துட வேண்டியதான். ஏன்னா அது அவங்க ஹோம் சின்னசாமி ஸ்டேடியம். இப்போ ஒரு மேட்ச் நடக்குது, எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் குஜராத். இன்னும் ஸ்டார்ட் ஆகல, மழை பெய்யுது. ஆமாம், நிறைய மேட்சஸ் அஃபெக்ட் ஆகுது. இன்ஃபேக்ட் csk வர்சஸ் RCB மழை வரதுக்கு வாய்ப்பு இருக்காம். அதை பற்றி நேற்று ஒரு வீடியோ போட்டால் ரொம்ப நல்ல வரவேற்பு கொடுத்தீங்க, ரொம்ப ரொம்ப thanks. 20,000 பேர் பார்த்துருக்காங்க. நீங்கள் பார்க்கணும் போய் டக்குன்னு பாருங்கள். நிறைய ஃபார்முலாலாம் அதில் சொல்லியிருக்கேன். A square plus B square is equal to 2AB, அந்த ஃபார்முலா இல்லை. எப்படி இந்த ரன் ரேட்டு 18 ஓவர்ஸு இல்லை ஜெயிக்கணும், இல்லைன்னா 18 ரனில் ஜெயிக்கணுன்றதுக்கு ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கேன். ஹெட்டிங்கை நல்லா எல்லோரும் வரவேற்றாங்க. ஏன்னா CSK versus RCB, Kohli versus Dhoni one final face ஆஃப்னு போட்டிருக்கேன் பாருங்கள். நேற்று போட்ட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா அதுக்கும் ஒரு லைக்கு, கமெண்ட்டு எல்லாம் பண்ணிவிடுங்க. ரைட், இப்போ என்ன பேச போகிறேன்? இப்போ மெயின் மேட்ச் இல்லையா, அதில் வந்து மெயின் கீ பிளேயர்ஸ் ரெண்டு டீமுக்கும், பேட்டிங்க்கு சொல்கிறேன், போலிங்க்கு வந்து ரெண்டு பேருக்கு, இந்த சைடு ரெண்டு பேர், அந்த சைடு ரெண்டு பேர். நீங்களும் ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சீசனில் பெர்ஃபார்ம் பண்ணவங்க தான், அவங்க தான் சொல்ல போகிறேன் நான். அவங்க ரெக்கார்ட்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, யாருக்கு யார் சாதகமாகுது, who can turn the match around. ஏன்னா முக்கியமான மேட்ச் இல்லையா. csk ஜெயிச்சா மட்டும் போதும், close your eyes, knock out. இது சாரி பிளே ஆஃபுக்கு. வேற RCB அதான் 18 ரன் 20 ரன் அந்த ஃபார்முலா நேற்று மேட்ச்சில் சொல்லியிருக்கேன். இல்லை நிறைய பேர் ஊருக்கு வேறு போயிட்டாங்க, அதான் ஒன்று. ஆர்சிபிக்கு வந்து will Jacks, who's Will Jacks, அவர் ஊருக்கு கிளம்பிட்டார். ஏன்னா வேர்ல்டு கப் இருக்குல்ல, T20 World Cup is not there. அது ஒரு செட்பேக் தான் ஆர்சிபிக்கு. அது குட் நியூஸ் ஃபார் csk. ஏன்னா will Jacks வந்து டேஞ்சரஸ் பிளேயர். எது இந்த ஐபிஎல்ல வச்சு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. போன வருஷம் பாகிஸ்தானில் போய் அவர் நிறைய ஸ்கோர் பண்ணார், டெஸ்ட் மேட்ச்லேயும் ஒன் டேலையும், பாகிஸ்தான் வர்சஸ் இங்கிலாந்து. அப்போ தான் will Jackson notice பண்ணாங்க, யாருப்பா அவர் வில் ஜாக்ஸ்ன்னு. இந்த சீசன்லேயே 100 அடிச்சாரே, அதில் கூட கோலி 70 அடிச்சார். ஸோ will Jacks இல்லை, அது ஒரு பெரிய மைனஸ் தான் ஆர்சிபிக்கு. ரைட், ஆர்சிபிக்கு வந்து நீங்கள் லேட் ஆர்டரில் தினேஷ் கார்த்திக் வந்து கலக்கலக்குன்னு கலக்கிறாரு. அதை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். தினேஷ் கார்த்திக் வர்சஸ் MS dhoni, அதை பற்றி அப்புறம் பேசலாம், கீப்பிங் ஸ்கில்லை பற்றி. இப்போ இந்த ரெண்டு டீமுக்கு யார் ரெண்டு key player, that is most important. நல்லா குட் ஸ்டார்ட் கொடுத்து நடுவில் கொஞ்சம் வந்து பிக்கப் பண்ணால் தான் ரெஸ்பெக்டபிள் ஸ்கோர் பண்ணணும். 200 எதிர்பார்க்கலாம் சின்னசாமியில். உங்களுக்கு தெரியும் பேட்டிங் பிச்சு, போலர்ஸ்க்குலாம் அங்கே மரியாதையாக கிடையாது அந்த பிச்சில். பார்க்கலாம். ரைட், இப்போது CSK versus RCB. RCB orange cap போட்டு வர சுற்றிட்டே இருக்காரு நம்மளால. King Kohli, Virat Kohli, everybody's favourite, fantastic player. இன்னும் என்னமோ அவர் வந்து ஸ்லோ விளையாடுறாரு ஸ்லோ விளையாடுற சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் ஃபாஸ்ட்டாக விளையாடுறவங்களோட ஜாஸ்தி இவர் தான் ஆரஞ்சு கேப் வச்சிருக்காரு. ஆவரேஜே 150, ஸ்ட்ரைக் ரேட்டு 155 இந்த சீசனில். ஸோ அவங்க வெறும் எப்போ பார்த்தாலும் 4 6 4 6 அடிக்கிறது மட்டும் கிடையாது கிரிக்கெட்டு.
Playing between the gap, piercing, steadying the innings, பிச்சுக்கு தகுந்த மாதிரி நியூ பால் விளாடணும், பழைய பால் விளாடணும், ஸ்பின்னர் விளாடணும், ஃபாஸ்ட் பால் விளாடணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அப்புறம் பொறுமையாக பேசிகிட்டு இருப்போம். இப்போ கோலி அண்ட் கோலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சீசனில் 661 ரன் அடிச்சிருக்காருங்க. 13 இன்னிங்ஸில் 5 50 ஒரு 100 அடிச்சு வச்சிருக்காரு. ஸ்ட்ரைக் ரேட்டாக 155.16. அது மட்டும் இல்லை, 56 ஃபோரு 33 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. சிக்ஸு மட்டுமே 198 ரன்ஸு, 33 சிக்ஸு. நீங்கள் என்னன்னா அவர் சிக்ஸ் அடிக்கிறது இல்லைங்கிறீங்க, 5 50 ஒரு 100 இல்லாமல் கோலி ஆச்சா. அதே சமயத்தில் நீங்கள் csk க்கு வந்தீங்க வச்சிங்களேன், ஓப்பனிங்கில் ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன் அவர் தான். அண்ட் அவர் பிரமாதமாக விளையாடிட்டு இருக்கார். அவர்கிட்ட வந்து orange cap mine, give it to மீன். ருதுராஜ் கெய்க்வாட் வந்து 583 ரன் அடிச்சிருக்காருங்க 13 இன்னிங்ஸில். Strike rate of 141.5. Our opener தான். புது பால் விளாடணும், பழைய பால் விளாடணும், ஸ்பின்னரு, நியூ பாலு, ஸ்ட்ரைக்கு, இல்லை பால் லோ அண்ட் ஸ்லோவாக இருக்கும், travelling, leadership, press conference, post match presentation. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப கஷ்டமான வேலை தான் அது. dhoni கிட்டேருந்து கொஞ்சம் ஹெல்ப் கிடைக்குது, நிறையவே ஹெல்ப் கிடைக்குது போலிங் அப்போ. நான் இப்போ சொல்கிறது பேட்டிங். பேட்டிங் அப்போ dhoni லாம் க்ரீஸ் உள்ளெல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்க முடியாது, ருத்ராஜா தான் விளாடணும். 583 run, strike rate of 141, average of 58.3 per innings. 4 50 ஒரு 100 அவர் அடிச்சு வச்சிருக்காரு. நானும் அடிப்பேன்லன்னு 58 ஃபோருங்க அவர், 58 ஃபோர் 18 சிக்ஸ் அடிச்சிருக்காரு. 108 ரன் சிக்ஸ் மட்டுமே, 458. இவர் 58 ஃபோர் அடிச்சிருக்காரு. அண்ட் விராட் கோலி வந்து இவ்வளோ 56 ஃபோர் அடிச்சிருக்காரு, கிட்டத்தட்ட ஈக்குவல். சிக்ஸில் தான் கோலி டபுளுக்கு போயிட்டார், 33 கிட்ட. ரைட், இன்னொருத்தர் யார் பாப்பீங்க? Faf du Plessis captain, any day big match player. அவருக்கு தெரியும், former CSK player, CSK bowling பற்றிலாம் நல்லா தெரியும், யார் எப்படி என்ன யோசிப்பான்னு. அவர் கொஞ்சம் சப்டியூட் பர்ஃபார்மன்ஸ் தான், அவர் கொஞ்சம் கம்மி தான் ஸ்கோரு. ஏன்னா Kohli was scoring heavily. Faf du Plessis பார்த்தீங்கன்னா 367 ரன் அடிச்சிருக்காரு இந்த சீசனில். ஆவரேஜ் 28 தான், 28.23, ஸ்ட்ரைக் ரேட் 168.35 நினைக்கிறேன். 3 50 அடிச்சிட்டாரு, நானும் 50 அடிப்பேன்ல அப்படின்னு. 100 இல்லை, 42 ஃபோர் 17 சிக்ஸ் அடிச்சிருக்காரு, 102 ரன் சிக்ஸ் இல்லையா. ஆமாம், இது நம்ம ஃபேப் டுப்ளஸியோட பர்ஃபார்மன்ஸ். ரைட், ஸோ அவங்களுக்கு மெயின் கோலி அண்ட் ஃபேப். ஏன்னா மேக்ஸ்வெல் ஃப்ளாப் பயங்கரமாக 7-8 மேட்ச் தான் விளையாண்டாரு, சிங்கிள் டிஜிட்டில் தான் அவர் ஆவரேஜ். அண்ட் க்ரீனை வந்து அவர் ஆல்ரவுண்டர் கணக்கானால என்னென்ன கொண்டு வரல. Will Jacks கிளம்பிட்டார், உங்களுக்கு தெரியும். ரஜத் பட்டிடார் ஃபியூ மேட்சஸ் தான் விளையாண்டார். அதனால இவங்களுக்கு key player is going to be Faf du Plessis and Virat Kohli. Right, நம்ம csk க்கு பார்த்தீங்கன்னா அப்வியஸ்லி ருதுராஜ் கெய்க்வாட் அண்ட் சிவம் துபே. ருத்ராஜ் சொல்லிட்டு இப்போ சிவம் துபே பற்றி பேசுவோம். சிவம் துபே சென்சேஷன், 389 ரன் அடிச்சிருக்காரு, average of 38.9, strike rate of 169.87, 3 50 அடிச்சு வச்சிருக்காரு. அவர் ஒன்றும் ஓப்பனரில், மிடில் வர்றதுனால கம்மி ஓவர் தான். சில மேட்ச்சில் வேறு நம்பர் 4, நம்பர் 5, நம்பர் 6ன்னு மாற்றி மாற்றி அனுப்புகிறாங்க. அந்த குழப்பம் இருக்கக்கூடாது ருத்ராஜ். ஆமாம், ரைட். சிவம் துபே பார்த்தீங்கன்னா சிவம் 28 4 28 6, ஓர வஞ்சனே இல்லை, ரெண்டுமே ஈக்குவல். 28 4 28 6. 6 மட்டுமே எவ்வளோ?
168 ரன் சிக்ஸில் மட்டுமே அடிச்சு வச்சிருக்காரு. Single handedly can change the match. Left hander வேறு. இப்போ ஃபேப் கோபோல் விராட் கோலின்னு ரைட் ஹேண்டர், இவர் ஒரு left hander Ruturaj and Shivam Dube. Shivam Dube any day match winner and that is very very key. So இதுதான் கொஞ்சம் டக்குன்னு சொல்லிடலான்ட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இவங்க நாலு பேருமே பர்ஃபார்ம் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். பட் பிக் மேட்ச்சே உங்களுக்கு தெரியும், மஸ்ட் வின்னு கேமு. தோத்தாலும் 18 ரன்னு கீழே தோத்துச்சுன்னா CSK can still qualify. ஏன்னா மற்றவங்களாம் நிறைய பேர் கம்மி, லக்னோவெலாம் ஒரு ஒரு மேட்ச் கம்மி ஆகிட்டதுனால கண்டெண்டர்னு பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் தான். ரெண்டு பேரும் ஆல்ரெடி குவாலிஃபைடு உங்களுக்கு தெரியும், கேகேஆர் அண்ட் ராஜஸ்தான் ராயல். இந்த பிளே ஆஃப் வந்துருச்சு, அப்படி இப்படின்னு ஆயிடுச்சு. 60 65 மேட்சுக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ இன்னும் டாஸ் போடல எஸ்ஆர்ஹெச் அண்ட் ஜிடி. அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். குஜராத் டைட்டன்ஸ் அவங்களுக்கு மழை வந்து வந்துட்டாங்க. அண்ட் இன்னொன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மழை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் அநேகமாக சனிக்கிழமை CSK vs RCB. நேற்று ஒரு வீடியோ போட்ட நிறைய பேர் பார்த்தாங்க, நல்ல 20,000. அதில் ரெண்டு இன்சிடென்ட் கொடுத்துருக்கேன், மழைனால எவ்வளோ பாதிச்சுது சவுத் ஆஃப்ரிக்கா டீமுன்னு. 2003 வேர்ல்டு கப்பும் 1992 வேர்ல்டு கப்பும், அதுவும் கொஞ்சம் போய் பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன் அப்போ நடந்ததுலாம். ஜிங்ஸுன்னு நம்ம சொல்கிறோம் சவுத் ஆஃப்ரிக்கா இல்லை கப்பே ஜெயிக்கிறது இல்லைன்னு. இந்தியாவும் ஐசிசி கப்பு ஜெயிக்கல கடந்த 11 வருஷமாக, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸ்டார்டிங்கில் அவங்களுக்கு அன்லக்கி டீம் வேறு சவுத் ஆஃப்ரிக்கா. அந்த கேப்டன் தான் ஃபேஃப், அதனால தான் அதை சொல்கிறேன். அந்த ஃபேஃப் டுப்ளசி தான். அங்கே வர லைனை 5 மேட்ச் ஜெயிச்சுட்டு வராங்க. Somewhere you have to stop, law of ஆவரேஜ்னு ஒன்று இருக்குல்ல. Maybe CSK will stop, we have to wait and see. ஆர்வமாக இருக்காங்க எல்லாரும், நானும் உங்களை மாதிரி ஆர்வமாக இருக்கேன். நாளைக்கு இதை பற்றின ப்ரிவ்யூ எடுத்துகிட்டு வரேன், முன்னோட்டம், ரைட். இன்னும் நிறைய விஷயங்கள் நாள் நெருங்க நெருங்க பேசுவோம். ஸ்டாட்ஸ் ஆல்ரெடி இப்போ பேசியாச்சு, புள்ளி விவரம்னு. இது CSK வர்சஸ் ஆர்சிபியோட டாப் 2 கீ பிளேயர்ஸை பற்றி பேசிட்டேன். இந்த ரெண்டு பேருமே கீ பிளேயர் இல்லை சார்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். வருது தினேஷ் கார்த்திக் வர்சஸ் MS dhoni, அது என்னன்னு ஒரு ஸ்டாட்ஸை கொஞ்சம் பார்த்துருவோம். அப்புறம் போலிங் காம்பினேஷன் பத்திரிகை நாளில் அவர் கிளம்பிட்டார், உங்களுக்கு தெரியும். அண்ட் இருக்கிற ரிசோர்ஸ் வச்சு தான் தீபக் சார் வேறு இன்ஜுரி, துஷார் தேஷ்பாண்டே இவங்களாம் வச்சு தான் விளையாடணும். சிமர்ஜித் அண்டால், ரைட், பார்ப்போம். இது ரொம்ப லாங்காக போயிடுச்சு, உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள். பொறுமை பார்த்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.